Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் Freshஆ மசாலா அரைச்சி மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பிகினர்ஸாகவே இருந்தாலுமே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். தனியா பவுடர் மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியா சீடு கூட நீங்கள் இதுக்கு பதிலாக போட்டுக்கலாம். இதில் வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக சாஜீரா, மூணு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பு எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கஸ்கசா எடுத்திருக்கேன். சோம்புக்கு பதிலாக நான் சோம்பு பவுடராக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் வந்து கால் கிலோ அளவுக்கு நான் உரிச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி சாம்பார் ஆனியன் போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் தான் நம்ம மசாலாவுக்கு நமக்கு தேவைப்படும். இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கணும். நம்ம நான் ரைஸ் பிரான் ஆயில் எடுத்திருக்கேன். சூடானதும் ஆனியன் ஃபர்ஸ்ட் வதக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இதுக்கு டொமேட்டோ ஆட் பண்ணக்கூடாது, வெறும் ஆனியன் மட்டும் போட்டு நம்ம வந்து வதக்கிக்கணும். போல கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அப்பதான் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போ மசாலா பொருள் எல்லாத்தையும் ஒரே டைம்ல நம்ம போட்டுக்கலாம். தனியா பவுடருக்கு பதிலாக தனியா சீடு எடுத்தீங்க அப்படின்னா இதே டைம்லேயே நம்ம வந்து தனியா சீடும் போட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா ஃபர்ஸ்ட் வறுத்துக்கணும், அந்த ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறமே நம்ம அந்த பவுடர் போட்டுக்கலாம், இல்லைன்னா அது சீக்கிரமா கரிஞ்சு போயிடும். இது ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமே இப்போ நம்ம அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வறுத்து எடுக்கும்போது ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நிதானமாக தான் செய்யணும். அந்த சூட்லேயே நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறமே நம்ம தேங்காவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டுட்டு தேங்காயினோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாகிற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சப்போஸ் மார்னிங் வைக்கிற குழம்பு ஈவினிங் சாப்பிட்டாலுமே கூட குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போல் நல்லா சுருங்கி வந்துடும் தேங்காய். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த மசாலா ஜாமான் மட்டும் போட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம ஆனியன் போட்டுட்டு அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நான்வெஜ் எல்லாத்துக்குமே நான் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டு செய்வேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கூடவே வந்து கொஞ்சமாக சோம்பு பவுடரும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை தான். நான் மசாலா வந்து அதிகமாக ஆட் பண்ணலை. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். சோம்புல நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமே சின்னதாக ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். அது போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அதை வறுத்துக்கலாம். இதே மெத்தட்லேயே நீங்கள் சிக்கனும் செய்யலாம். சப்போஸ் வெஜிடேரியனாக இருந்துச்சுன்னு சொன்னால் மஷ்ரூம் குழம்பு செய்யறதுக்கும் இதே மெத்தடில் செய்யலாம். பொட்டேட்டோ மட்டும் போட்டு செய்யலாம். காலிஃப்ளவர் போட்டு செஞ்சீங்கனாலுமே குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த ஆனியன் வதங்கும் போதே மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது நான்வெஜ் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதுலேயே ஒரே ஒரு டொமேட்டோ மட்டும் கட் பண்ணி வச்சிருந்தேன். ஜாஸ்தி மட்டன் குழம்புக்கு தேவைப்படாது, ஒன்று மட்டும் கட் பண்ணியிருந்தேன். அதை போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது போல் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
அது போட்டதுக்கு அப்புறமே லைட்டாக அது வதங்கினோடனே நம்ம வந்து மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டுட்டு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டன் போட்ட உடனே தண்ணி ஊற்றாமல் கொஞ்ச நேரம் அதை அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேருந்து தண்ணி வரும், அதனால நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம இப்படியே வெறுமனே வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா ஜூஸியாக இருக்கிறதுக்காக கேர்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். புளிப்பில்லாத கேர்டை நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதனால தான் நான் வந்து டொமேட்டோ வந்து ஒன்று மட்டும் நான் போட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கும் போது அதுலேருந்தே நிறைய தண்ணி விடும். இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. இப்போ நம்ம வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நீங்கள் போடுறதுக்கு முன்னாடியே காரம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், இல்லைன்னா நிறையாவே போட்டுக்கலாம். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு மசாலா இருந்தால் போதும். அதனால நான் இது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எங்கள் ஊர் சைடுனா ஈரோடு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மசாலா அரைச்சி செய்வாங்க. எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மசாலா பவுடர்னு எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. டர்மரிக் பவுடர் மட்டும்தான் போடுவாங்க. மற்றது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷானது போட்டு தான் வந்து மசாலா அரைச்சி செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால அந்த தண்ணியை ஊற்றிட்டேன். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கரெக்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறமே சால்ட்டும் செக் பண்ணிட்டு குக்கர் மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் நல்லா ஸ்டீம் போயிட்டுது. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ரொம்ப ஃப்ளேவர் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷான ஃப்ளேவர் வரும், டேஸ்ட்டாக இருக்கும். நல் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் விட்டுட்டு நல்லா வெந்து வந்துட்டுது. நம்ம கேர்டு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால வந்துட்டு ஜூஸியாக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு ரெசிபி இதே மெத்தடில் ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.